வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, சபரிமலை ஐயப்பன் கோவிலின் புனிதத்தன்மையை காக்க ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களின் குடும்பமும் பல்வேறு வழிகளில் தங்களின் வேண்டுதல்களை சபரிமலை ஐயப்பனிடம் முறையிட்டு வருகிறார்கள். சபரிமலை காலம் காலமாக ஆண்கள் மட்டுமே சென்று வந்த புனித ஆலயம். பல லட்சம் மனிதர்களை ஆன்மீகத்தில் நுழைய வைத்து அவர்களின் வாழ்க்கையையே மாற்றியமைத்த சக்தி வாய்ந்த புனித தலம். இந்துக்களின் நம்பிக்கையில் ஆழமாக அவர்கள் உயிரோடு ஒன்றி கலந்த ஒன்றை சாதாரண தீர்ப்பின் மூலமாக காலம் காலமாக நடந்த சம்பிரதாயங்களை மாற்ற மேலை நாட்டு மோகம் கண்டவர்களின் முயற்சியை இதுவரை ஐயப்பன் தனது சக்தியால் முறியடித்து வருகிறார். தற்போது தீர்ப்புக்கு எதிராக ஆண்கள் மட்டுமல்லாது பெண்களும் பல்வேறு வகையில் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். சபரிமலையின் புனிதம் காத்திட 26ஆம் தேதி மாலை 6 மணிக்கு காசர்கோடு முதல் கன்னியாகுமரி வரை சாலையோரங்களில் அகல் விளக்கு ஏந்தி சுமார் 15 லட்சம் பெண்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக தங்களின் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். அதனுடைய காட்சியை இப்போது நீங்கள் பார்க்கலாம்.
ഒരേ മനസ്സൊരേ ജപം ഒരേ വികാര നിർഭരം. സ്വധർമ്മപാലനത്തിനായി സ്വജീവിത സമർപ്പണം. അഹന്തതൻ ചിലമ്പണിഞ്ഞ ധർമ്മികൾ അടുക്കമേ. അഹന്തതൻ ചിലമ്പ ഒരേ മനസ്സൊരേ ജപം.
இதுபோன்ற செயல்களை பார்க்கும்போது இந்தியாவின் ஆன்மீக அமைப்பை அவ்வளவு சீக்கிரம் குலைக்க முடியாது என்பதை ஆழமாக அரசுக்கு தெரிவிக்கின்றது. இறை சக்திக்கு உரிய மரியாதையை செலுத்த வேண்டும் என்ற உணர்வை அனைத்து மனிதர்களுக்கும் இது ஊட்டுகிறது. மேலும் இதுபோன்ற நல்ல செய்திகளை அவ்வப்போது கேட்டு பயன்பெற நமது Irai Oli சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழால் இணைவோம், தரமாய் எழுந்து தரணியை ஆள்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.